கர்ணன் என்ற திரைப்படத்தில் எல்லா பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் வந்து துரியோதனின் மனைவியும் கர்ணனின் மனைவியும் ரெண்டு பேரும் தங்க என்ன தான் இளவரசிகளாக இருந்தாலும் தங்களுடைய மன கருத்துக்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு பாடுற மாதிரி இந்த பாட்டு இருக்குது. என் உயிர் தோழி கேளொரு சேதி, இது தானோ உங்கள் மன்னவன் நீதி. தன்னுயிர் போல மண்ணுயிர் காப்பான் தலைவன் என்றானே தோழி. அப்படியே பாடிட்டு வருவாங்க ரெண்டு பேரும். அப்புறம் அதில் ரொம்ப எனக்கு பிடிச்ச வரி என்னென்னா, அரண்மனை அறிவான் அரியணைய அறிவான், அந்த புறம் ஒன்று இருப்பதை அறியான், வருகின்ற வழக்கை கேட்டு முடிப்பான், மனைவியின் வழக்கை மனதிலும் நினையான், என் உயிர் தோழி கேளு சேதி, இது தானோ உங்கள் மன்னவன் நீதி, இது தானோ. ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டு இப்போ வருமா?